என் பெயர் சங்கர். நான் எதிர் அறையில்தான் தங்கியிருக்கிறேன் என்றான் அந்த மனிதன். நீ எப்பொழுதுமே மணல் மூட்டையுடன் தான் உலா வருவாய் போலிருக்கிறது என்று இடக்காக கேட்டார் பரஞ்சோதி. இல்லை, நான் குத்துச்சண்டை பழகுவதால் இந்த மாதிரி மணல் மூட்டையையும் தோல் உறையிட்ட மூட்டைகளிலும் குத்தி பழகுவேன் என்று கூறிய சங்கர், நான் வெளியே புறப்படும் பொழுது இங்கு ஏதோ சத்தம் கேட்டதை உணர்ந்து எட்டி பார்த்தேன். நீங்கள் இருவரும் பயங்கரமாக சண்டை போட்டு கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு என் அறைக்கு சென்று இதை எடுத்து வந்தேன் என்றான். இந்த பெண்ணை இங்கிருந்து நான் அழைத்து செல்வதற்காக வந்தேன். என் பெயர் துப்பறியும் பரஞ்சோதி என்று கூறிய அவர், நீ என் உயிரை காப்பாற்றியிருக்கிறாய். உனக்கு எப்போதாவது தேவைப்பட்டால் நீ அவசியம் என்னிடம் வந்தால் என்னால் முடிந்த அளவு நான் உனக்கு உதவி செய்வேன் என்று கூறிவிட்டு தன் விலாசம் அடங்கிய ஒரு சீட்டை சங்கரிடம் கொடுத்தார். இருவரும் சேர்ந்து லலிதாவை கீழ்த்தளத்திற்கு தூக்கி சென்றனர். பிறகு ஒரு வாடகை காரை நிறுத்தி ஏற்றி கொண்டார் பரஞ்சோதி. அவர் அருகே லலிதாவை அமர வைத்துவிட்டு வாடகை காரின் கதவை சாத்தினான் சங்கர். அவனிடம் விடை பெற்று கொண்ட பரஞ்சோதி பிரகாஷ் ராவ் வீட்டிற்கு போகும்படி கூறினார் டிரைவரிடம். அவர் அருகே இன்னும் மயக்க நிலையிலேயே அமர்ந்திருந்தாள் லலிதா. பிற்பகல் மூன்று மணிக்கு தன் ஜாகைக்கு வருமாறு டெலபோன் செய்தாள் ஸ்ரீமதி தமயந்தி சுந்தர். நான் உங்களிடம் சில விஷயங்களை கலந்தாலோசிக்க வேண்டி இருக்கிறது பரஞ்சோதி, நான்கு மணிக்கெல்லாம் வந்து விடுவீர்களா என்று கேட்டாள் தமயந்தி. அவசியம் வருகிறேன் என்று பரஞ்சோதி கூறியதும் வேறு ஒன்றும் பேசாமல் டெலபோனை வைத்துவிட்டாள் தமயந்தி. சரியாக நான்கு மணிக்கெல்லாம் தமயந்தியின் ஜாகை அடைந்தார் துப்பறியும் பரஞ்சோதி. அவரை தமயந்தியின் தந்தையான மாணிக்கம்தான் வரவேற்றார். உட்காருங்கள் பரஞ்சோதி, நான் தமயந்தியின் தந்தை.
தமயந்தி சில வினாடிகளில் வந்துவிடுவாள் என்று சொன்னார் மாணிக்கம். அங்கு கிடந்த சோஃபா ஒன்றில் அமர்ந்து கொண்டார் பரஞ்சோதி. தன்னை எதற்காக தமயந்தி கூப்பிட்டாள் என்று அவருக்கு தெரியவில்லை. வாருங்கள் என்று கூறியபடி உள்ளே வந்தாள் தமயந்தி. அவளது உடலெங்கும் வைரங்கள் மின்னின. தன் கணவனை காணும் என்ற கலக்கம் அவளிடம் சிறிது கூட காணவில்லை. நடந்து வந்த ஒரு சோஃபாயில் அமர்ந்தாள். உங்கள் திறமையை பற்றி நான் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று ஆரம்பித்த தமயந்தி, எனக்காக நீங்க ஒரு வேலை செய்ய வேண்டும் என்று அர்த்த புஷ்டியோடு நிறுத்தினாள். நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார் பரஞ்சோதி. சில வினாடிகள் மௌனமாக அமர்ந்திருந்த தமயந்தி, எனது கணவரை கடத்தி போனவர்களிடமிருந்து எனக்கு தகவல் வந்திருக்கிறது. நான் மூன்று லட்சம் ரூபாய் கொடுத்தால் என் கணவரை என்னிடம் திருப்பி அனுப்பி வைப்பதாக அவர்கள் டெலிஃபோன் செய்தார்கள் என்றாள். மாணிக்கம் குறுக்கிட்டு, இந்த விஷயத்தை போலீசாரிடம் விட்டு விடுவது நல்லது என்றார். இல்லை அப்பா, நான் அப்படி செய்தால் என் கணவரை ஈவு இரக்கமில்லாமல் கொன்றுவிடப் போவதாக கூறினார்கள். எனவே மூன்று லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துவிட்டு சுந்தரை திரும்ப பெறுவதென்று நான் தீர்மானித்து விட்டேன் என்றாள் தீர்க்கமான குரலில் தமயந்தி. பணத்தை எங்கே கொண்டு போய் கொடுக்க வேண்டும் என்று கூறினார்களா என்று கேட்டார் பரஞ்சோதி. மூன்று பாலித்தீன் பைகளில் ஒன் மூன்று பாலித்தீன் பைகளில் ஒவ்வொன்றிலும் ஒரு லட்சம் வீதம் பணத்தை போட்டு கட்டி வைத்து கொள்ள வேண்டும் என்றும், காரில் வந்து அவர்கள் குறிப்பிடும் இடத்தில் அந்த பணக்கட்டுகளை வைத்துவிட்டு நாம் உடனே திரும்பி பாராமல் கிளம்பி வந்து விட வேண்டும் என்றும் டெலபோனில் செய்தி வந்தது. இன்றிரவு சுமார் எட்டு மணிக்கு டெலபோன் செய்து இடத்தை குறிப்பிடுவதாக கூறினார்கள். அந்த பணத்தை அந்த இடத்தில் வைப்பதற்கு உங்களைத் தவிர வேறு தகுந்த ஆள் இல்லை. எனவே நீங்கள் எதற்கா எனவே நீங்கள் எனக்காக இந்த வேலையை செய்ய வேண்டும் என்று நிறுத்தினாள் தமயந்தி. சரி, நான் அப்படியே செய்து விடுகிறேன் என்றாள் பரஞ்சோதி. நானும் உங்களோடு வரப்போகிறேன் என்றாள் தமயந்தி. நீ போக வேண்டாம் தமயந்தி, அவரே அந்த பணத்தை வைத்துவிட்டு வந்து விடுவார் என்றார் மாணிக்கம். நானே அந்த பணம் அங்கு வைக்கப்படுவதை பார்க்க வேண்டும்.
என் முடிவை யாரும் மாற்ற முடியாது. நான் அங்கு போகத்தான் போகிறேன் என்று பிடிவாதமாக கூறினாள் தமயந்தி. அப்படியானால் நான் இன்றிரவு எட்டு மணிக்கு இங்கு வந்து சேர்ந்து விடுகிறேன் என்று கூறியபடி எழுந்தார் பரஞ்சோதி. அவரை வாசல் வரை வழி அனுப்ப வந்தார் மாணிக்கம். சுந்தரை மீண்டும் நான் பார்ப்பேன் என்று எனக்கு தோன்றவில்லை. பணத்தை இப்படி வீணாக்குவதற்கு பதிலாக போலீசாரின் உதவியோடு அந்த கும்பலை வளைக்க ஏற்பாடு செய்வதுதான் புத்திசாலித்தனமானது என்றார். ஒரு கால் தன் கணவன் மீது அவள் உயிரையே வைத்திருக்க கூடும். அதனால்தான் இப்படி பிடிவாதமாக இருக்கிறாள் போலிருக்கிறது என்று கூறிய பரஞ்சோதி அவரிடம் விடை பெற்று கொண்டு கிளம்பினார். தனது ஜாகையை அடைந்ததும் தனக்காக தன் பெண் காரியதர்சியான சுசீலா காத்து கொண்டிருப்பதை பார்த்தார். ராஜுவும் அங்கே இருந்தான். ராஜு, இன்றிரவு சுமார் எட்டு மணிக்கெல்லாம் நீ நமது சிறிய காரை எடுத்துக்கொண்டு தமயந்தியின் வீட்டு அருகே காத்து கொண்டிரு. நாம் தமயந்தியின் காரை நானும் தமயந்தியும் காரில் கிளம்புவதை பார்த்ததும் எங்களை தொடர்ந்து வா. ஆனால் நீ தொடர்ந்து வருவது தமயந்திக்கு தெரியாமல் நீ வரவேண்டும். நாங்கள் பணத்தை குறிப்பிட்ட இடத்தில் வைத்ததும் திரும்பி விடுவோம். நீ யார் வந்து பணத்தை எடுக்கிறார்கள் என்று பார்த்து தெரிந்து கொண்டு வா என்றார் பரஞ்சோதி. சுமார் எட்டு மணிக்கெல்லாம் தமயந்தியின் ஜாகையை அடைந்தார் பரஞ்சோதி. தமயந்தி அவருக்காக தயாராக காத்து கொண்டிருந்தாள். செய்தி வந்ததா என்று கேட்டார் பரஞ்சோதி. வந்துவிட்டது. எல்லை பக்கம் இருக்கும் ஒரு பாழடைந்த கட்டிடத்தின் கூரையில் நாம் அந்த பணத்தை வைக்க வேண்டும் என்று கூறியபடி மேசை டிராயரில் இருந்து பாலித்தீன் பேப்பரினால் சுட்டப்பட்ட மூன்று கட்டுகளை எடுத்து அவரிடம் கொடுத்துவிட்டு அவருடன் கிளம்பினாள். அவர்கள் கார் கேட்டை தாண்டும் பொழுதே வேறு ஒரு கார் ஸ்டார்ட் ஆகும் சத்தம் கேட்டது. ராஜுதான் தன் காரை கிளப்புகிறான் என்று புரிந்து கொண்டார் பரஞ்சோதி. தமயந்தியின் ஜாகையிலிருந்து சுமார் மூன்று மைல் தூரத்தில் இருந்தது அந்த கட்டிடம். வழியில் இருவரும் ஒன்றுமே பேசவில்லை. அந்த பாழடைந்த கட்டிடத்தை அடைந்ததும் அதன் மேல் கூரையில் மீது மூன்று கட்டுகள் பணத்தையும் வைத்துவிட்டு காருக்கு திரும்பினார் பரஞ்சோதி.
அவர்கள் காரில் ஏறி அமர்ந்து கதவை சாத்தியபோது கூரை மேல் அவர் வைத்த பணக்கட்டுகள் ஒன்றின் பின் ஒன்றாக ஒரு தூண்டில் கொண்டு எடுக்கப்பட்டதை பார்த்தார். பிறகு அவர் காரை கிளப்பிக் கொண்டு சென்றபோது அங்கு கிடந்த ஒரு பெரிய பாறையின் மறைவில் இருந்து ஒரு மனிதன் மெதுவாக கட்டிடத்தை நோக்கி நகர்வதை பார்த்து ராஜுதான் அது என்று திருப்திப்பட்டு கொண்டார். ஆனால் ஒரு மணி நேரம் கழித்து ராஜு கொண்டு வந்த தகவல் அவரை ஏமாற்றமடைய செய்தது.